Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாப்பா ஸ்கூலில் வந்து Science Exibition பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது தாங்க ஸ்கூல் என்ட்ரன்ஸ், இப்படி தாங்க இருக்கும். உள்ளே போன உடனே எனக்கு வந்து பழைய நினைவுகள் எல்லாம் வந்துருச்சு. அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் நான். உள்ளே நுழைஞ்ச உடனே அப்படியே சுற்றுலா மாரி பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா வந்து இது நான் படித்த ஸ்கூல் தான், சரிங்களா? நான் படித்த ஸ்கூல் தான். ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் படித்த ஸ்கூல் உள்ளே நான் போகிறேன். போனதும் எனக்கு ஓல்டு மெமரிஸ் எல்லாமே வந்துடுச்சு. இந்த மாதிரி Science Exibition நம்ம நாம் படிக்கிறப்ப நடக்கும் போதுனா நான் என்ன பண்ணுவேன்னா, இந்தமாரி சயின்ஸ் எக்ஸிபிஷன்ட்டு நான் போய் கலந்துக்க மாட்டேன். ஆனால் அந்த டைமில் வந்து என்ன பண்ணுவேன்னா, அதை ஸ்கூல் அதாவது ஸ்கூலை வந்து கட் பண்ணி கட் அடிச்சுட்டு நிறையா புது புது ஸ்கூல்லேருந்து நிறைய பேர் வருவாங்கள்ல, ஸோ அதை வந்து பார்க்கணுன்றதுக்காகவே அவங்க யார் யார் வந்திருக்காங்க, யார் யாருன்னு அழகாக வந்திருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, யாருக்கு ஹேர் ரொம்ப லாங்காக இருக்குது, இதை நோட் பண்ணுறது தாங்க எங்களுக்கு வேலையே. நாங்கள் ஒரு கேங்கே இருக்கோம் இந்த மாதிரி. அது அந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு வந்துருச்சு. எனக்கு செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேங்க. ஹாப்பின்னாலும் ஹாப்பி, அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேன். பாப்பா வந்து பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வரணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நான் ஆக்சுவலாக வந்து அவள் சொல்லும்போது நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன். சென்னையில் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் என்னால் என்ஜாய் பண்ணியிருக்க முடியாது. பாண்டிச்சேரியில் இருந்தேன்ற ஒரு காரணத்துக்காக பாப்பா கூப்பிட்டோடனே சரி ஓகே நான் வரேன் அப்படின்றதுக்காக நானும் போயிட்டு விசிட் பண்ணேன். இது வந்து எப்படின்னா, கீழே நான் ஸ்மால் ஸ்மால் சைஸ் தாங்க எக்ஸிபிஷன் பார்த்தேன். மேலே செகண்ட் ஃப்ளோரில் வந்து இன்னும் ஹை லெவல்னால் இருக்குது போல். பட் என்னால் ஹை லெவல்னால் பார்க்க முடியல. எதனாலனா வந்து நான் கன்சீவாக இருக்கிறேன்றதால என்னால் மாடிப்படினா ஏறக்கூடாது சொல்லிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும் நான் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்தேன். செகண்ட் ஃப்ளோர் என்னால் போக முடியல. போயிருந்தால் கண்டிப்பாக நான் வீடியோ மேக் பண்ணியிருப்பேன். அதுவும் இல்லாமல் வந்து இங்கே நிறையா டான்ஸ் காம்படிஷன் எல்லாமே நடந்துச்சு. டான்ஸ் காம்படிஷன் ந நடக்கிறப்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. நான் போகிற டைமில் டான்ஸ் காம்படிஷன் முடிஞ்சிடுச்சு.
மார்னிங் வந்து நைன் டு ஒன் ஓ கிளாக்குள்ளே முடிஞ்சிடுமாம்மா. நான் போன டைம் சொல்லப்போனால் லெவனோ லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் போனேன். போயிட்டு நான் டான்ஸ் காம்படிஷன் பார்க்காம அப்படியே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டு Science Exibition பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் அங்கே போயிட்டேன் நான். அதனால் டான்ஸ் என்னால் பார்க்க முடியல. பரதநாட்டியம் என்னென்னமோ ஆடினாங்க போல். பிள்ளைங்க மேக்கப் போட்டுருந்துச்சுங்க. குட்டி குட்டி வாண்டுங்க எல்லாம் மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. நான் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நான் வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த குட்டி பிள்ளைங்க எல்லாம் ஸ்டேஜில் ஆடும்போது நான் வந்து அதாவது எனக்கு ஓல்டு மெமரிஸ் எப்படி சொல்கிறது, அவ்வளோ அவ்வளோ நான் ஸ்கூல் படிக்கிறப்ப, அதாவது நான் போன ஸ்கூல் சொல்லப்போனால் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இந்த ஸ்கூலில் தாங்க படித்தேன். நான் சின்ன பிள்ளையில என்னென்ன சேட்டை பண்ணேன், இந்தமாரி ஸ்டேஜில் ஆடும்போது கீழே உக்காந்துக்கிட்டு கல்லை தூக்கி அவங்கவுங்க மண்டையில் போடுறது, என்னென்னமோ சேட்டை ஜாஸ்தியாக பண்ணிக்கிட்டு இருப்பேன் நான். அந்தமாரி மெமரிஸ்னால் வந்துருச்சு எனக்கு. என்ன தான் நான் பெரிய பிள்ளையாக இப்போ பெருசாக வளர்ந்துட்டா வளர்ந்தாலும் ரொம்ப நாளுக்கு அப்புறமா எங்கள் ஸ்கூல் உள்ள நான் உள்ளே நுழைஞ்ச உடனே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஹாப்பின்னு சொல்லப்போனால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் எப்படி சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேன் நான். நீங்களும் இந்த மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம பிள்ளைங்களோட நாம் படித்த ஸ்கூலில் Science Exibition சொல்லலை, பொதுவாகவே நாம் படித்த ஸ்கூலில் உள்ளே போய் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சினால் நீங்கள் பா பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுடைய மெமரிஸ் அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதுவும் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் நான் படித்த ஸ்கூலுக்குள்ளே போனேன்னா டென் இயர்ஸ் பிஃபோர், அதாவது பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் நான் படித்த ஸ்கூலுக்குள்ளே நுழைஞ்சேன். அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. அதுக்கப்புறமா வந்து புக் காம்படிஷன் எல்லாமே போட்டிருந்தாங்க. புக் காம்படிஷன், அப்புறம் வந்து இன்னொன்று ஒன்று போட்டிருந்தாங்க. என்ன இந்த தடுப்பூசி மையம் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்துன்னா வந்து விசிட் பண்ணுற மாதிரினா போட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்தாங்க. எல்லாமே பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம ஸ்டேஜில் யாராவது, அதாவது நான் என்னுடைய ஸ்டேஜில் யாருன்னா வராங்களான்னு பார்த்தேன். அதாவது நான் படித்த பசங்க எல் யாருனா வந்தால் நல்லாயிருக்கும்னு இங்கே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு பசங்க கூட வரவே இல்லை. இருந்தாலும் எனக்கு ஏமாற்றம் தான். சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் என்ஜாய் பண்ணிவிட்டு நான் மட்டும் வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக வந்து இங்கே ஃபுட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மார்னிங் ஃபுட்டும் கொடுத்தாங்க, ஆஃப்டர்நூன் லன்ச்சும் கொடுத்துருந்தாங்க. லன்ச்சு வந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் வந்து என்னால் சாப்பிட முடியல. ஏன் என்னால் சாப்பிட முடியலன்னா, கன்சீவாக இருக்கிறன்றதால எனக்கு அந்த ஃபுட்டு வந்து ஒத்துக்கலை. நல்ல ஃபுட் தான் போட்டிருந்தாங்க, வெஜிடபிள் ரைஸ் தான் போட்டிருந்தாங்க. பட் எனக்கு அது சேரலை. பாப்பா மட்டும் நீ சாப்பிடுமான்ட்டு நான் கொஞ்சம் நேரம் உக்காந்து உக்காந்து இருந்துட்டு பழைய நினைவுகள், நான் இங்கே விளையாடுனது, ஸ்போர்ட்ஸ் விளையாடுனது எல்லாமே வந்து யோசிச்சுட்டு ஜல்லா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நிறையா நிறையா நேம்லாம் போட்டிருந்தாங்க. அதை நான் ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் ரீட் பண்ணிவிட்டு சரி ஓகே நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நிஜமாக சொல்கிறேன், இது இந்த மாதிரி மெமரிஸ் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா என் பெரிய பொண்ணு கூட போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன் நான். சென்னையில் இருந்திருந்தால் எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயுமே கூப்பிட்டு போகவே மாட்டாருங்க. இது வேறு உங்ககிட்ட நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன். சென்னையில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்கு மட்டும்தான் பார்ப்பார், எங்கேயுமே வெளியில் எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டார். ரொம்ப நாளுக்கு அப்புறம் போகவும் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக ஆகிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாக ஆகிடுச்சு. அந்த மெமரிஸ் வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹாப்பியாக இருந்த விஷயம் என்னவா என்னவா இருந்துச்சு அப்படின்றது என்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஓகேங்க. நானும் நான் ரொம்ப நாளாக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தவங்களாச்சும் நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் படித்த ஸ்கூலாக இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்களாச்சும் வ வரமாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட்டு வரைக்கும் யாருமே இல்லை, எல்லாருமே சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஹவுஸ் கீப்பிங் முத கொண்டு எல்லாருமே சேஞ்ச் ஆகிட்டாங்க. எங்கள் பிடி சார் கூட சேஞ்ச் ஆகிட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், யாரும் வர மாதிரி தெரியல. சரி ஓகே நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, bye.